வணக்கம் நேயர்களே, பணம் வளர்ப்போம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ போன ஒரு கோயிலை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நிலம் சம்மந்தப்பட்டது. அப்புறம் நம்மளுக்கு நிலம் வாங்குறதுக்கு யோகம் எப்படி உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நல்ல நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்க. அண்டு அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நான் இன்னொரு முக்கியமான ஒரு கோயிலை பற்றி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வந்துச்சு. அதுதான் அந்த கோயில். அதுவும் இப்போ இந்த வாரம் வந்து சனி பிரதோஷம் வருது. சனி பிரதோஷம் இப்போ நான் அவங்களுக்கு காட்டுற கோயில் அட்ரஸ் எல்லாமே நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த கோயில் பார்த்திங்கன்னா சனி பிரதோஷம் கண்டிப்பாக வந்துருங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த சனி பிரதோஷம் மட்டும்தான், மற்ற பிரதோஷத்தில் நீங்கள் வந்தாலும் அந்த அளவுக்கு பவர் இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இல்லை மற்ற நாட்கள் வந்தாலும் ஆனால் அந்த கோயில் ரொம்ப அருமையாக அவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்கும். இந்த கலை வேலைப்பாடுகள், அந்த ஒவ்வொரு தூணில் இருக்கிற சிற்பங்கள் எல்லாம் ரொம்ப பார்க்க அருமையாக இருக்கும். கோயிலுக்கு உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வெளியில் வர மனசே அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கும். ஏகப்பட்ட கோபுரங்கள்லாம் இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். இது இந்த கோயிலை பார்க்கும்போது ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. சார் இவ்வளோ ஒரு நல்ல கோயில் நம்ம பக்கத்தில், ஏன்னா இந்த இதுலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் எங்கள் வீடு. ஆனாலும் எங்கள் கேள்விப்பட்டிருந்தாலும் போனது கிடையாது, அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப இதெல்லாம் நான் நடந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். ஒரு வருஷத்துக்கு அப்புறமே நான் ஒரு 3-4 தடவை போயிட்டேன் இந்த கோயிலுக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கோயில். இந்த கோயிலோடைய அந்த கலை வேலைப்பாடுகள் மட்டும்தான் நான் ரொம்ப வியப்பாக நினைச்சேன். ஆனால் இன்னொன்று என்ன தெரியுமா, நான் சனி பிரதோஷத்துக்கு அங்கே ஒரு அதில் ஒரு நோட்டீஸ் போல போட்டிருந்தாங்க. சனி பிரதோஷத்துக்கு இந்த கோயிலுக்கு வந்து அங்கே ஒரு இளந்தடிநாதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுயம்பா ஒரு லிங்கம் இருக்கும். அவரை வழிபட்டிங்கன்னா உங்கள் அதில் பின்னாடி கூட அந்த ஃபோட்டோ காமிக்கிறேன். அப்போ என்ன சொல்லிப்பாங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் அந்த விதி வழியால் இருக்கிற அத்தனை துன்பமும் போயிடும், அதுக்கப்புறம் உங்கள் லைஃபே நல்லபடியாக மாறிடும் அப்படின்னு படித்தேன். அது நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சனி பிரதோஷம் அன்னைக்கே போனேன். அப்புறம் பூஜையெல்லாம் பண்ணேன். ஏன்னா ஃபஸ்ட்டு தடவை நான் போகும்போது சனி பிரதோஷம்ல சாதாரண நாள். அப்புறம் இதை படித்த பிறகு சனி பிரதோஷத்துக்கு போனேன். உண்மையிலே நீங்கள் நம்ப மாட்டீங்க, என் வாழ்க்கையில் அப்படியே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆனிச்சு. அதுக்கு முன்னாடி இருந்த என்னுடைய பொருளாதார நிலை, அப்புறம் குடும்பத்தில் இருந்த கஷ்டம், அப்புறம் சுற்றியில் இருந்த என்னுடைய மன கஷ்டம் எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கம்ப்ளீட்டாக மாறி எனக்கு என்னுடைய பொருளாதாரத்துலையும் நான் வளர்ந்தேன். எல்லாத்துலேயும் மன கஷ்டம்லாம் எனக்கு எல்லாம் போயிடுச்சு. எல்லாமே ஒரு அதாவது ரொம்ப சந்தோஷமான ஈஸியான லைஃபு போணுச்சு. ஸோ இந்த கோயிலுக்கு வந்ததுனால தான் அது காரணங்கிறது நான் முழுமையாக நம்புகிறேன். நான் என்னுடைய வீட்டுக்காக தான் சொல்கிறேன். எதுவுமே நம்பிக்கை இருந்தால் தான் வாழ்க்கை ஜெயிக்க முடியும். நம்ம நம்பாமல் சில பேர் சொல்கிற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அண்ட் அதே நேரத்தில் கோயிலுக்கு வந்துட்டும் நம்ம சும்மா இருக்கக்கூடாது, அப்படியே இருக்கக்கூடாது. இதில் நிறைய என்ன பார்த்தீங்கன்னா இதில் நிறைய அதில் சொல்லியிருப்பாங்க சிற்ப வேலைப்பாடுகள். இல்லை இதெல்லாம் நான் வந்து சொல்லலை, இது நீங்கள் நேராக போய் இதெல்லாம் ஒரு இருக்குங்கிறக்காண்டி தான் உங்களுக்கு ஃபோட்டோ காமிச்சேன். நீங்கள் நேரில் போய் இதெல்லாம் பார்த்து படிங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். நந்தி பகவானை பார்க்குறீங்க, மிக அருமையான நந்தி பகவான். ஸோ நீங்கள் கோயிலுக்கு போனது மட்டும் உட்காந்துட்டா நம்ம வாழ்க்கை சேஞ்ச் ஆகாது. நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புலாம் நல்லா தெளிவாக பார்த்துட்டே இருங்க. ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றும், நல்லா சந்தோஷமாக ஆக்கும். சரிங்களா? அதனால் வெறும் கோயிலுக்கு மட்டுமே பண்ணுறதோ இல்லை வேறு ஏதோ பரிகாரம் மட்டுமே பண்ணுறது மட்டுமே இல்லை, நம்பிக்கையோடு பண்ணுறது நம்மளை சுற்றி ஏதாவது ஒரு ஆப்போசிட் அதுக்கு முன்னாடியே வராமல் இருக்கும். இது கண்டிப்பாக வரும். அந்த ஆப்போசிட் நம்மளுக்கு தெரியணும். வாய்ப்புக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். இருந்தீங்கன்னா அந்த ஆப்போசிட்டை கடைப்பிடிச்சி ஃபாலோ பண்ணி நீங்கள் வாழ்க்கையை வின் பண்ணலாம். இந்த ஃபோட்டோ தான் நான் சொன்ன ஃபோட்டோ. உங்களுக்கு பார்த்தீங்களா? அந்த ஃபோட்டோ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? விதி வழியால் ஏற்படுகிற துன்பம் தீரும் விதி. அதாவது பிரம்மா நமக்கு படைச்ச அந்த விதியை கூட இது மாற்றுமா. இந்த கோயிலுக்கு வந்து அந்த இளந்தேடிநாதரை பார்க்குறது. அப்புறம் மற்றதெல்லாம் சொல்லியிருப்பாங்க, எல்லா தோஷமும் நிவர்த்தி, பிள்ளை பேர் உண்டாகும், சர்வ ரோக நிவாரணம் கிட்டும் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. நல்லா கரெக்டாக இந்த கோயிலுக்கு வந்துருங்க, கண்டிப்பாக மாறும் உங்கள் லைஃபு, உங்கள் துன்பமாக பறந்து போயிடும். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த நடை திறக்கும் நேரம் கரெக்டாக இந்த டைமுக்குள்ள வாங்க. காலையில் 7:30 to 10, மாலை 5:30 to 7:30. இப்போ நீங்கள் வந்து சனி பிரதோஷம் அன்னைக்கு வரணும்னா இது கொஞ்சம் டைமிங் வேரியேஷன் ஆகும். அதாவது இப்போ மாலை 7:30 மணிக்குன்னா 7:30 மணிக்கு ஆகாது, ஒரு 8, 8:15 வரைக்கும் ஆகும். அதுக்காண்டி நீங்கள் ரொம்ப தள்ளி வந்துடுறாங்க. அதுமாரி காலையில் கொஞ்சம் முன்னாடி வந்தால் கூட பிரச்சனை இல்லை, 10 மணிக்கு அப்புறம் வந்துடுறாங்க. 10 மணிக்கு அப்புறம் வந்தால் நோய் நட அடைச்சிருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து வாங்க. கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வாங்க, உங்கள் வாழ்க்கை மாறும். இதுதாங்க அட்ரஸ், கோயிலோட அட்ரஸ். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது, அம்பாசமுத்திரம் ஊரில் மன்னார் கோயில் அப்படிங்க. நீங்கள் காரில் வந்தாலும் சரி, பஸ்ஸு வந்து மன்னார் கோயிலில் ஸ்டாப் பண்ணும். அந்த மன்னார் கோயிலேருந்து நீங்கள் பிரம்மதேசம் உள்ளே போகணும். ஸோ பைக்கு கார்னால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பிரம்மதேசம் அந்த ஊரில் கைலாசநாதர் பிரகன்நாயகி அம்மாள் இந்த ஆலயம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வாங்க. இந்த அட்ரஸை ஸ்டோர் பண்ணிக்கோங்க.